Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகார தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா தேதி வைத்து சொல்லிடுறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய ஏழாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய மூன்றாவது மாதமான ஆணி மாதத்துடைய இருபத்தி மூன்றாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது, ரொம்ப முக்கியமான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ரொம்ப முக்கியமான ஒரு ஞாயிற்றுக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திர தரிசனமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய சந்திர தரிசனம் ஆணி மாதத்தில் வரக்கூடிய சந்திர தரிசனம். சந்திர தரிசனத்தை அன்னைக்கு செய்ய வேண்டிய நிலைவாசல் பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த நிலைவாசல் பரிகாரம் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நாளை நாள் இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. பொதுவாகவே ஆணி மாதம் ரொம்ப தெய்வீகமான மாதம் என்று அழைக்கப்படும். இந்த மாதத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிதுன ராசியில் பயணம் செய்வார். அதனால் இது மிதுன மாதம் என்றும் அழைக்கப்படும். அட் the same time இந்த ஆணி மாதம் தேவர்களுடைய காலை பொழுதுல கடைசியாக வரக்கூடிய மாதம். அதனால் இந்த மாதத்தில் வரக்கூடிய எல்லா திதிகளுமே கடைசியாக வரக்கூடிய திதி, அதாவது தேவர்களுடைய காலை பொழுதுல வரக்கூடிய கடைசி திதிகள். அதில் நாளை நாள் வரக்கூடிய இந்த சந்திர தரிசனம் கூட தேவர்களுடைய காலை பொழுதுல வரக்கூடிய கடைசி சந்திர தரிசனம். அதனால் நாளைய சந்திர தரிசனத்தை மிஸ் பண்ணக்கூடாது. நாளை நாள் பிறை தரிசனம் பார்க்கறது எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமோ அதே போல் நிலைவாசலில் இந்த பரிகாரம் செய்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி ஸ்பெஷல் நாளில் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு பல மடங்கு பலனை கொடுக்கும். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. ஸோ நிலைவாசல்ங்கிறது எல்லாருடைய வீடுகள்லையுமே ரொம்ப முக்கியமான ஒரு இது. ஸோ அந்த நிலைவாசல் தாண்டி தான் நல்லதும் வரும், கெட்டதும் வரும். ஸோ கெட்டது வராமல் தடுக்க, நல்லது மட்டுமே நிரந்தரமாக வாசம் செய்ய இந்த நாளில் நாம் ஒரு பரிகாரத்தை பண்ணணும். அந்த பரிகாரம் எப்படி பண்ணும், அதை பண்ணுறதுனால நிஜமாலுமே நமக்கு அந்த மாதிரி பாசிட்டிவ் வைப் வருமா அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கண்டிப்பாக அது என்ன பொருள் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பொருளை வைத்திருங்க. வாங்க நிலைவாசலில் செய்ய வேண்டிய அந்த பரிகாரத்தை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிலைவாசல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குலதெய்வம் வந்து தங்கி விட்டால் குலதெய்வத்தை மீறி எந்த ஒரு கெடுதலும் நம்மளுடைய நிலைவாசலுக்குள் நுழையவே முடியாது. இதுதான் ஒரு உண்மை.
குலதெய்வத்திற்கு சக்தி அதிகரிக்கக்கூடிய நாள் என்றால் அது இந்த மாதிரி சந்திர தரிசனத்தை வந்து நாளை வந்து சொல்லலாம். ஸோ தவறாமல் இந்த சந்திர தரிசன நாளில் குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். அதே போல் நாம் செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயங்களும் காரியங்களும் ஒரு பயங்கரமான வளர்ச்சியை நமக்கு ஏற்படுத்தும். அதனால் இந்த சந்திர தரிசனனால தவறாமல் நாம் விடக்கூடாது. அதாவது இந்த பரிகாரத்தை செய்கிறதுக்கு தவறக்கூடாது. மேலும் உங்களுடைய குடும்பத்திற்கு நல்லதை வந்து இந்த பரிகாரமானது கொடுக்கும். நிலைவாசலில் குலதெய்வத்தை தங்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக இந்த பரிகாரம் நாளை நாள் செய்ய வேண்டும். நிலைவாசலை தாண்டி தான் எந்த ஒரு கெடுதலும் நம்ம வீட்டுக்குள்ளே நுழைய முடியும். அதனால தான் நாம் நிலைவாசலை இந்த பரிகாரம் செய்யணும் என்பதை சொல்கிறேன். இந்த பரிகாரத்தை செய்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே நுழையக்கூடாது என்ற அளவுக்கு அந்த குலதெய்வமானது தடுக்கும். சந்திர தரிசன நாளில் குலதெய்வத்தை வேண்டி செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் இந்த பரிகாரம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை மறக்காமல் வந்து நாளை நாள் அனைவருமே ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் எந்த நட்சத்திரக்காரங்க எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ நாளை நாள் உங்களுக்கு உகந்த நாள் தான். ஏன்னா நிறைய பேர் உங்கள் ராசிக்கேற்ப தான் பரிகாரம் செய்யணும் அப்படின்ட்டு நினைப்பீங்க. அதனால தான் எல்லா ராசிக்காரங்களுமே இந்த பரிகாரம் நாளை நாள் செய்யலாம் என்று நான் சொல்கிறேன். ஸோ இந்த ராசி தான் செய்யணும் அந்த ராசி தான் செய்யணும் அப்படிங்கிறது இந்த பரிகாரத்துக்கு எதுவும் விதிவிலக்கு கிடையாது. அனைத்து ராசிக்காரங்களுமே அவங்கவுங்க வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு நாளைய இந்த சந்திர தரிசன நாளில் இந்த பரிகாரம் வந்து செய்யலாம். சரி வாங்க, பரிகாரம் எப்படி செய்யணும் என்ன செய்யணுங்கிறத இப்போ நாம் பார்க்கலாம். சந்திர தரிசன நாளில் மாலை ஆறு மணிக்கு பூஜையில் ஃபஸ்ட்டு நாளை நாள் விளக்கை ஏற்றி வைத்திருங்க. காமாட்சி விளக்கோ குத்து விளக்கோ என்ன விளக்கு இருக்கோ அந்த விளக்கை வந்து ஏற்றி வைத்துடுங்க. ஸோ விளக்கை ஏற்றி வைத்ததுக்கு பின்னாடி உங்கள் குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. உங்கள் குலதெய்வத்துடைய பெயரை சொல்லி மனதார குலதெய்வத்தை பிரார்த்தனை சொல்லி வர வைத்துக்குங்க. அதுக்கப்புறமா நாம் பண்ணக்கூடிய முக்கியமான விஷயம் இது, இதை நோட் பண்ணிக்கோங்க. ஒரு சிவப்பு நிற துணி வந்து எடுத்துக்கோங்க. சிவப்பு நிற துணியில் ஆறு பல் தோல் உரித்த பூண்டு வந்து வைங்க. அதாவது ஒரு சிகப்பு நிறத்தில் துணி எடுத்துக்கணும். அந்த துணியில் சாரி அந்த துணியில் ஆறு பல் தோல் உரித்த பூண்டு, தோல் உரிக்காமல் பூண்டு இருக்கக்கூடாது, தோல் உரித்த பூண்டை அந்த துணியில் வந்து வைத்துக்குங்க. அதோடு ஒரு சின்ன கறித்துண்டு வைத்துக்குங்க. அதாவது இஸ்திரி போடக்கூடிய கடையில் கிடைக்குள்ள அந்த கறித்துண்டை வைத்துக்குங்க.
இல்லை என்றால் கடையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சார்கோல் இப்போல்லாம் வந்து கிடைக்கிறது. எல்லாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த சிக்கன் செய்கிறதுக்காக சார்கோல் வந்து இப்போ நிறைய தேவைப்படுதுன்ட்டு கடைகள்லேயே விற்கிறாங்க. ரொம்ப விலை கம்மி தான். அந்த சார்கோல் வாங்கிக்கோங்க. அதை வாங்கி கூட நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ வெள்ளை பூண்டு ஆறு, அப்புறம் சின்ன கறித்துண்டு வைத்ததுக்கு பின்னாடி இந்த சிகப்பு துணியை முடிச்சாக கட்டிருங்க. முடிச்சாக கட்டி அதை அப்படியே நீங்கள் வெளியே கொண்டு வந்து உங்களுடைய வீட்டு நிலைவாசலில் மாட்டி வைங்க. மேலும் வீட்டுக்குள்ளே நுழையும் போது தலையில் இந்த முடிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் படக்கூடாது. கொஞ்சம் உயரமான இடத்துல உங்கள் வீட்டுடைய அந்த மெயின் இதில் வந்து மாட்டி வைத்துடுங்க. அதாவது மெயின் நிலைவாசலில் மாட்டி வைத்துடுங்க. நிலைவாசலுக்கு வெளி பக்கத்தில் இந்த முடிச்சு தொங்க விடணும். ஒவ்வொரு சந்திர இது வரக்கூடிய நாள் அன்னைக்கு இந்த முடிச்சை வந்து நீங்கள் எடுத்து கால்படாத இடத்துல தூரமாக போட்டுவிட்டு புதுசாக இதே போல் பூண்டு புதுசாக கறித்துண்டு வாங்கி சிவப்பு துணியில் வைத்து கட்டணும். இப்போ நாளைய இந்த சந்திர தரிசனத்தில் செய்து மாட்டி வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு இது வந்து தாக்கு பிடிக்கும். திரும்ப அடுத்த மாதத்துக்கும் உங்களுக்கு கெட்டது நடக்கக்கூடாதுன்னா திரும்ப அதில் இருக்கிறதெல்லாம் போட்டுட்டு திரும்ப புதுசாக இதை மாற்றி வைக்கணும். இந்த மாதிரி சிவப்பு துணியில் வைத்து நீங்கள் கட்டிட்டு வந்தீங்கன்னாவே உங்களோட வீட்டில் நெகட்டிவிட்டி இருக்காது. வேணா ஒரு முறை இந்த சந்திர தரிசன நாளை நாள் பரிகாரம் செய்யுங்க. உங்களுக்கு ஓகேவா இருக்குது, பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து இதை வந்து செய்துட்ருக்குங்க. சிவப்பு துணியை புதுசாக எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. நீங்கள் பழைய துணியை வந்து பயன்படுத்திக்கலாம். ஆனால் அது ரெண்டும் பழசை பயன்படுத்தக்கூடாது. பழைய முடிச்ச அகிழ்த்த பின்னாடி, அதாவது பழைய முடிச்சில் இருக்கக்கூடிய பொருட்களை அதை கொட்டினதுக்கு பின்னாடி அதுக்கப்புறம் நீங்கள் புதுசாக தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கறித்துண்டு பூண்டு வைக்கணும். சிவப்பு துணி இருக்கிறதே வந்து பயன்படுத்தலாம். இந்த முடிச்சு வந்து நிலைவாசலில் இருக்கக்கூடிய வரைக்கும் உங்கள் வீட்டிற்குள்ளே எந்த கெட்டதும் அவ்வளோ சீக்கிரம் நுழைய விடாது. கெட்ட எண்ணத்தோடு யாராவது வந்தால் கூட அந்த எதிர்மறை ஆற்றல் உங்கள் குடும்பத்திற்கு கெடுதலை செய்யாது. ஸோ இதனால தான் இந்த பரிகாரத்தை செய்யணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமை சேர்ந்திருக்கக்கூடிய இந்த சந்திர தரிசனத்தில் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். அதே போல் இந்த சந்திர தரிசன நாள் என்றால் கட்டாய வீட்டில் இருப்பவர்களுக்கு திருஷ்டி கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கழிக்கலாம். திருஷ்டி கழிக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த திருஷ்டி கழிக்கிறது எப்படி அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். திருஷ்டி கழிக்கக்கூடியதை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஒரு கைப்பிடி அளவு கடுகு கையில் எடுத்துக்கொள்ளுங்க. ரசத்துக்கு தாளிக்கக்கூடிய கடுகு தான், அதை தான் சொல்கிறேன். அப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய கடுகை வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் பயன்படுத்தலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பயன்படுத்தலாம். நீங்களே உங்களுடைய தலையை மூன்று முறை சுற்றி எண்ணெய் பிடித்த கண் திருஷ்டி, அதாவது என்னை பிடித்த கண் திருஷ்டி கெட்ட சக்தியெல்லாம் விலக வேண்டும் என்று சொல்லி அந்த கடுகை அப்படியே நெருப்பில் போட்டு விட வேண்டும். ஒரு மண் அகல் விளக்கில் கட்டி கற்பூரத்தை ஏற்றி அந்த கடுகை அந்த நெருப்பில் போட்டால் வெடிக்கும். அந்த கடுகை வெடிப்பது போல் உங்கள் கண் திருஷ்டி கஷ்டங்கள் எல்லாம் வெடித்து போகும். இது நம்பிக்கையாக சொல்லப்படுது. உங்களுடைய பிள்ளைக்கும் உங்களுடைய கணவருக்கும் கூட இதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் சுற்றி போடலாம். பெண்கள் நீங்களே உங்களுக்கு சுற்றி போட்டுக்கொள்ளலாம். இனிமையான இந்த ஒரு பரிகாரங்கள் செய்து வாழ்க்கையில் முன்னேற வந்து பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் நாளைய இந்த சந்திர தரிசன நாளில் நம்மளுடைய நிலைவாசலில் என்ன பரிகாரம் செய்யணும், அதை செய்கிறதுனால என்ன மாதிரியான அதிசயம் நடக்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இதை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக இந்த விஷயத்தை தெரிஞ்சு நாலு நாள் இந்த பரிகாரங்களை பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மேலும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.